அத்தியாயம் நாநூற்று இருபத்தெட்டு கையேரின் மரணக் கடவுளின் ஏழு கலைகள் பாகம் ஒன்று. பச்சை எலும்புக்கூடு உண்மையிலேயே மின்னல் வேகத்தில் நகர்ந்தது. லாங்ஹோசென் இதை நன்கு புரிந்து கொண்டான். அவன் தப்பிக்க முயன்றால் எதிரியின் தாளத்தில் சிக்கிக்கொள்வான், பிறகு வெற்றி பெறுவது மிகவும் கடினமாகிவிடும். அதனால் தப்பிக்காமல் எல்லாவற்றையும் பணயம் வைத்து எதிர்க்க முடிவு செய்தான். பச்சை எலும்புக்கூடின் வேகம் உண்மையிலேயே பயமுறுத்துவதாக இருந்தது. லாங்ஹோசெனின் இயக்கங்களை பழகியவுடன் அதன் கைகளில் இருந்த இரண்டு கத்திகள் திடீரென வெடித்தன. இரண்டு பச்சை ஒளிக்கீற்றுகளை உருவாக்கி அவை லாங்ஹோசெனின் கவசத்தை நோக்கி குத்தின. ஆனால் தாக்குதலை நிறுத்திவிட்டு அதன் முதுகில் உள்ள ஆறு இறக்கைகளை கீழ்நோக்கி அடித்து வானத்தில் உயர்ந்தது. பிறகு அதன் இடது கால் லாங்ஹோசெனின் தலையின் பின்புறத்தை நோக்கி ஒரு உதையை இலக்காக கொண்டது. பன்னிரண்டாம் புனித காவலர் என்று அழைக்கப்பட்ட சிவப்பு எலும்புக்கூடு மேகங்களைப் போல சுதந்திரமாக நகர்ந்ததாகச் சொல்ல முடியுமென்றால், இந்த பச்சை எலும்புக்கூடு ஒரு பச்சை மின்னல் போல அபத்தமான வேகத்தில் நகர்ந்தது. அதன் வேகத்துடன் பொருந்துவது அங்கிருந்த எவருக்கும் சிந்திக்க முடியாத ஒன்றாக இருந்தது. லாங்ஹோசனுக்கு இப்படியான எண்ணங்கள் எதுவும் இல்லை. அவனது முதுகில் உள்ள இறக்கைகள் இடதுபுறமாக அடித்து அவனது உடலை உடனடியாக ஒரு திருப்பத்துக்கு உட்படுத்தின. பிறகு அவனது நான்கு இறக்கைகளும் திடீரென நின்றன. அவன் தலை பின்னோக்கி நகர்ந்து பச்சை எலும்புக்கூடுடன் வலுக்கட்டாயமாக மோதியது. ஒரு மெல்லிய ஒலியுடன் லாங்ஹோசென் தன் உடல் அதிர்வதை உணர்ந்தான். அதே நேரம் பச்சை எலும்புக்கூடு மென்மையாக பின்வாங்கியது. ஆமாம், அதன் அசுர வேகத்தால் இந்த எலும்புக்கூடு தாக்குதல் மற்றும் பாதுகாப்பில் சாதாரணமாகவே இருந்தது. லாங்ஹோசெனின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பலமுறை வலுப்பெற்ற பிறகு அது கணிசமான அளவை எட்டியது. குறைந்தபட்சம் அவனது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலுக்கு இணையாக இருந்தது. ஒருவகையில் அவன் ஒரு பேயைப் போலவே தோன்றினான். பிசாசு டிராகன் கோர்களில் குளித்ததிலிருந்து அல்லது ஹவ்யூவின் பரிணாம வளர்ச்சியிலிருந்து சமீபத்தில் கிடைத்த ஆற்றல் அதிகரிப்பு மூலம் லாங்ஹோசென் மிகவும் கடினமான உடலை பெற்றிருந்தான். எனவே நேரடியாக மோதியபோது அவன் எந்த இழப்பையும் சந்திக்கவில்லை. அதே நேரத்தில் அவனுக்கு இறுதியாக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இங்கு வந்ததிலிருந்து பச்சை எலும்புக்கூடுடன் போரில் பயிற்சி செய்யும் எண்ணம் அவனுக்கு இல்லை. மாறாக அதை முழுமையாக தோற்கடித்து அதன் சேவையை பெறுவதே அவனது நோக்கம். ஒளியின் கடவுளின் ஆரியா முன்னோக்கி வெட்டியது. அவனது வானத்திலிருந்து அடித்த அடியில் லாங்ஹோசெனின் மாற்றங்களை எல்லோரும் உணர முடிந்தது. அவன் இனி ஒரு மனிதனைப் போலத் தோன்றவில்லை, மாறாக ஒரு நட்சத்திரங்களின் கூட்டமாக எல்லாம் அவனது கட்டுப்பாட்டில் இருப்பது போல உணர வைத்தான். லாங்ஹோசென் இந்த வாள் வெட்டை முடித்தவுடன் மறைந்துவிட்டதாக எல்லோரும் தெளிவாகக் கண்டனர். காற்றில் ஒரு தீராத வாள் நோக்கம் மட்டுமே எஞ்சியிருந்தது.
வாழ் நோக்கம், வாழ் இதயம் மற்றும் வாழ் நுட்பத்தை ஒருங்கிணைத்த ஒரு வாழ் உணர்வு. ஆபாவுடனான போருக்குப் பிறகு லாங் ஹோசெனின் வாழ் நோக்கத்தை பற்றிய புரிதல் ஒரு புதிய மட்டத்தை எட்டியது. இந்த வாழ் வெட்டு எந்த தடயமும் இல்லாமல் இருந்தது. அது உடனடியாக தோன்றி எதிரிக்கு எதிராக ஒரு தீர்க்கமான செக்மேட் அளித்தது. அந்த நொடியில் மின்னல் போன்ற பச்சை எலும்புக்கூடு வானில் வலுக்கட்டாயமாக நிறுத்தப்பட்டது. அதற்கு வேறு வழியில்லை, ஏனெனில் முன்னேறினால் அடுத்த நொடியில் லாங்ஹோசெனின் ஒளியின் கடவுளின் ஆரியா அதை வெட்டி விடும். மேலும் வாழ் நோக்கம் நிறைந்த அந்த அடி அதன் உடல் தாங்க முடியாத ஒன்றாக இருந்தது. ஒரு மங்கலான ஒளியுடன் லாங்ஹோசெனின் கண்கள் உறுதியான உணர்ச்சியை வெளிப்படுத்தின. இப்படி ஒரு வாழ் இதயத்தை பயன்படுத்திய தாக்குதல் இவ்வளவு முக்கியமானதாக இருக்கும் என்று லாங்ஹோசென் கூட எதிர்பார்க்கவில்லை. ஒளியின் கடவுளின் ஆரியா ஒரு மகிழ்ச்சியான ஒலியை எழுப்புவது போல இருந்தது. இந்த வாழ் நோக்கத்தின் வெடிப்பு உண்மையிலேயே அபரிமிதமாக இருந்தது. ஒளியின் கடவுளின் ஆரியாவின் ஆற்றல் முழுமையாக லாங்ஹோசெனால் பயன்படுத்தப்பட்டது. ஒரு பயங்கரமான வாழ் நோக்கம் காற்றை நிரப்பியது. மெல்லிய பச்சை எலும்புக்கூடு அந்த வாழ் நோக்கத்தால் பூட்டப்பட்டது. லாங்ஹோசென் அதன் எப்போதும் மாறிக்கொண்டிருக்கும் இடத்தை அறிய முடியாவிட்டாலும் அந்த பச்சை எலும்புக்கூடு ஒரு வலையில் சிக்கியிருந்தது. அப்போது ஒரு தங்க நிற உருவம் சத்தமின்றி லாங்ஹோசெனின் முதுகில் தோன்றியது. உடனே இரண்டு ஒலிக்கும் டிராகன் கர்ஜனைகள் எதிரொலித்தன. லாங்ஹோசெனின் முதுகிலிருந்து இரண்டு பெரிய ஒளித்தூண்கள் பாய்ந்து பச்சை எலும்புக்கூட்டை நோக்கி நேராக சென்றன. ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்கள், லாங்ஹோசெனின் முந்தைய தாக்குதல் நுட்பங்களில் ஒன்று, இறுதியாக மீண்டும் போர்க்களத்தில் தோன்றியது. ஆமாம், நீலமலை ஒளியின் மலர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது. கையேர் தன் நினைவுகளை இழந்த பிறகு யாட்டிங் தன் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்தவுடன் லாங் ஹோசெனிடம் கூறினாள். நீலமலை ஒளியின் மலர், அவனது மிக சக்திவாய்ந்த ஆயுதம், முழுமையாக உயிர்ப்பிக்கப்பட்டு இப்போது மீண்டும் லாங் ஹோசெனின் ஆயுதமாக இருந்தது. இருப்பினும் லாங் ஹோசெனிடம் ஏற்கனவே ரிப்பிளிங் லைட் இரண்டாவது ஆயுதமாக இருந்தது. எனவே அவன் உடனடியாக அதை எடுக்கவில்லை. இப்போது திடீரென மீண்டும் பயன்படுத்தப்படும் வரை. ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களின் சக்திவாய்ந்த பிணைப்பு திறன் லாங்ஹோசென் மற்றும் யாட்டிங்குடன் வலுவடைந்து உடனடியாக ஒரு தீர்க்கமான பங்கை வகித்தது. ஒரு அடர்ந்த தங்க நிறம் சத்தமின்றி பச்சை எலும்புக்கூடின் தோளை பிணைத்து அதை நகர முடியாமல் செய்தது. லாங்ஹோசெனின் கண்கள் அதை உற்று பார்த்தன. ஆமாம், ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களை பயன்படுத்தாமல் கூட இந்த பச்சை எலும்புக்கூட்டுக்கு எதிராக வெற்றி பெறுவதில் லாங்ஹோசெனுக்கு உறுதி இருந்தது. ஆனால் அப்படி செய்தால் இந்த பச்சை எலும்புக்கூடு பாதிப்பில்லாமல் இருக்கும் என்று உறுதியளிக்க முடியாது.
எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டால் அதன் வேகம் மிகவும் அபரிமிதமாக இருந்தது, மேலும் சக்திவாய்ந்த போர் நுட்பங்கள் இல்லாமல் அதை நிறுத்துவது கடினமாக இருக்கும். லாங்ஹோசெனின் உறுதியான வாள் நோக்கம் அதன் உடலை கிழித்து விட வாய்ப்பிருந்தது. இது அதை முழுமையாக கொல்லாவிட்டாலும் இந்த பச்சை எலும்புக்கூடு நித்திய இசை மூலம் மீண்டும் முழுமையாக மீட்க நீண்ட காலம் தேவைப்படும். ஆனால் லாங்ஹோசனுக்கு இப்போது அதன் வலிமை தேவைப்பட்டது, எனவே அதன் மீட்புக்காக காத்திருக்க அவன் விரும்பவில்லை. எனவே இந்த போர் மிகுந்த கவனத்துடன் திட்டமிடப்பட்டது. பச்சை எலும்புக்கூடு ஒரு குறுகிய மயக்கத்தில் இருந்த பிறகு அதன் கண்களில் உள்ள பளபளப்பான பச்சை ஒளி படிப்படியாக மங்கியது மற்றும் தலை குனிந்து லாங்ஹோசெனிடம் பத்தாம் புனித காவலர் எஜமானருக்கு வணக்கம் செலுத்துகிறார் என்று அறிவித்தது. ஒரு பச்சை ஒளியின் மின்னலுடன் அது உடனடியாக ஒளி மற்றும் மழையின் இரட்டை டிராகன்களிலிருந்து விடுபட்டு லாங்ஹோசெனின் மார்பில் உள்ள நித்திய இசைக்குள் நுழைந்தது. ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி லாங்ஹோசென் தனது முதல் இலக்கை அடைந்தான். இந்த பச்சை எலும்புக்கூடு போரில் உதவியுடன் அவனது திட்டங்கள் முடிவுக்கு மிக அருகில் இருந்தன. நீலம் மற்றும் தங்க நிற நீலமலை ஒளியின் மலர் வானில் அமைதியாக தோன்றியது. அதை பார்த்ததும் லாங்ஹோசனுக்கு ஒரு பெரிய பரிச்சய உணர்வு ஏற்பட்டது. இந்த கனமான வாள் அவனுடன் ஒரு இரத்த ஒப்பந்தத்தால் இணைக்கப்பட்டிருந்தது. ரிப்பிளிங் லைட் மற்றும் ஒளியின் கடவுளின் ஆரியாவை மீட்டெடுத்த பிறகு லாங்ஹோசென் தன் கையை அசைத்து நீலமலை ஒளியின் மலரை தன் கையில் வரவழைத்தான். ஆச்சரியமாக இந்த கனமான வாளுடனான ஒப்பந்தம் அதன் உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு வலுப்பெற்றிருப்பது போல தோன்றியது. மேலும் வாளில் இருந்து பரவிய ஆற்றல் முன்பு இணையற்றதாக இருந்தது. அது ஓரளவு பரிணாம வளர்ச்சியடைந்து ஒரு உண்மையான புராண மட்ட ஆயுதத்தின் நிலையை அடைந்தது போல இருந்தது. இந்த பரிணாம வளர்ச்சி திறன் நீலமலை ஒளியின் மலரின் மிக வலிமையான பகுதிகளில் ஒன்றாக இருந்தது. அதில் இருந்து வரும் நீர்ம உணர்வை உணர்ந்து அவன் அதன் மாற்றங்களை மெதுவாக புரிந்து கொண்டான். இது அவர்களின் ஒப்பந்தத்தால் ஏற்பட்டது, மனிதனுக்கும் அவனது வாளுக்கும் இடையிலான ஒப்பந்தம். அவனது வாள் நோக்கத்தின் புரிதல் அதிகரித்ததால் அவன் கையில் உள்ள எந்த வாளின் ஏற்பு தன்மையும் அதிகரித்தது. மற்றவர்கள் உற்று நோக்கினர். அவர்கள் மௌனமாக இருந்தாலும் அவர்களின் முகங்களில் உற்சாகம் அதிகரித்தது. அவர்களின் தலைவன் வலிமையாக வளர்ந்து கொண்டிருந்ததால் அவர்களுக்கு இடையே மேலும் மேலும் தூரம் உணரப்பட்டது. ஆனால் இது அணியில் யாரையும் தளர வைக்கவில்லை, ஏனெனில் லாங்ஹோசெனின் வளர்ச்சி தொடர்ந்ததால் அவர்களின் வளர்ச்சியும் உறுதிப்படுத்தப்பட்டது. எல்லோருக்கும் இந்த தெளிவான உணர்வு இருந்தது. லாங்ஹோசெனின் வலிமை நிச்சயமாக வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது, ஆனால் அதனுடன் அவர்கள் பெறும் நன்மைகள் தொடர்ந்து அதிகரிக்கும், மேலும் அவன் தனது அணியினருடன் அவற்றை பகிர்ந்து கொள்வதில் எந்த தயக்கமும் காட்ட மாட்டான். எனவே மற்றவர்கள் அவனது வலிமை பெறுதலுக்கு பொறாமை உணரவில்லை, மாறாக அவன் மேலும் மேலும் வலிமையாக வளர வேண்டும் என்று விரும்பினர். இப்படிப்பட்ட ஒரு தலைவனுடன் அவர்கள் நோக்கமாக இருந்தது லாங்ஹோசெனின் பாதையை பின்பற்றுவது, தங்களை அவனுக்கு முடிந்தவரை நெருக்கமாக வைத்திருப்பது.
தொடரலாம் என்று லாங்ஹோசெனின் குரல் எல்லோரையும் அவர்களின் எண்ணங்களிலிருந்து திரும்ப அழைத்தது, அவர்களின் முகங்களில் பெரிய ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியது. பத்தாம் புனித காவலர் என்று அழைக்கப்பட்ட பச்சை எலும்புக்கூடு ஏற்கனவே அடக்கப்பட்டிருந்தது, எனவே ஏன் தொடர வேண்டும்? இது டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளத்தில் உள்ள கடைசி சோதனையை நேரடியாக இலக்காக கொள்ளவில்லையா? பத்தாம் புனித காவலர் அவனுக்கு விசுவாசம் உறுதியளித்ததால் தொலைவில் உள்ள சிற்பம் அவர்களின் கண்களுக்கு மேலும் தெளிவாக தெரிந்தது. சந்தேகமில்லாமல் இரண்டாவது தளத்தில் ஒரு கடைசி சோதனை மட்டுமே எஞ்சியிருந்தது. லாங்ஹோசென் திரும்பி விளக்கினான், இந்த கடைசி சோதனையைக் கடந்த பிறகு இருளின் சதுப்பு நிலத்தில் தொடர்ச்சியாக வலிமையான எதிரிகளை எதிர்கொள்வோம் என்று நம்புகிறேன். பிறகு பிசாசு பாம்பு கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி நமக்கு உடனடியாக வலிமை பெறுவதற்கு ஒரே வழி. நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் அடுத்து ஒன்பதாம் புனித காவலரை எதிர்கொள்வோம். அவனது திறன் நான் யூகித்தபடி இருந்தால் இருளின் சதுப்பு நிலமான மரண பூமியில் அவன் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருப்பான். தலைவா, செய்யலாம் என்று சிமா சியான் தன் தலைவனுக்கு முஷ்டிகளை காட்டினான். லாங்ஹோசென் ஒரு மென்மையான புன்னகையை வெளிப்படுத்தினான். பிறகு தன் முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை விரித்து நீலமலை ஒளியின் மலரை இடது கையில் திருப்பினான். அவனது வலது கையில் ஒரு தங்க ஒளி மின்னியது. ஒளியின் கடவுளின் ஆரியா மீண்டும் அவனது கையில் தோன்றியது. இப்போது லாங்ஹோசென் தனது உபகரணங்களின் உச்ச நிலையில் இருந்தான் என்று சொல்லலாம். அவனது கைகளில் உள்ள பெரிய இரட்டை வாள்களை மட்டும் பார்த்தால் ஒருவர் அவனை பார்க்கும்போது அதிலிருந்து வரும் பயங்கரமான தாக்குதல் ஆற்றலை உணர முடியும். மெதுவாக பறந்து முன்னேறிய லாங் ஹோசென் அமைதியான மனநிலையை மீண்டும் பெற்றான். ஏனெனில் அதற்கு முன் அவன் அளித்த தீராத வாள் நோக்கத்தால் நிரப்பப்பட்ட அந்த அடி ஒரு குறிப்பிட்ட உள்நோக்கத்தை உருவாக்கியது. இந்த உள்நோக்கம் இன்னும் தெளிவாக இல்லாவிட்டாலும் அவனது வாள் நோக்கத்தின் புரிதல் மற்றொரு அடுக்கு பெற்றதை அவன் தெளிவாக புரிந்து கொண்டான். மேலும் அவன் தெய்வீக வாள் வீரர் ஏ வுஷாங் கடந்த காலத்தில் அடைந்த எல்லைக்கு மிக அருகில் இருந்தான். இது ஒளியின் கடவுளின் ஆரியாவின் அவனுக்கு அளித்த ஒப்புதலில் இருந்து தெரிந்தது.